Welcome friends, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தேவையான குல்லா வந்து இந்த கடையில் வந்து இருக்குது. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு நல்லா விதவிதமாக நிறைய கலெக்ஷன் வந்து இந்த கடையில் வந்து இருந்துச்சு. அடுத்து வந்து ஸ்லிப்பர் கடை,
मेरा हैंडबैग पकड़।
பெரியவங்களுக்கு தேவையான ஸ்லிப்பர்லாம் வந்து அங்கே இருந்துச்சு. ஒரே ஸ்ட்ரீட்டில் வந்து நிறைய கடை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வீட்டுக்கு தேவையான பூட்டு, சிசர்ஸு, பாக்ஸு, நிறைய ஐட்டம் வந்து அந்த கடையில் வந்து இருந்துச்சு. இங்கே வந்து குழந்தைங்க விளாட்ற டாய்ஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
हाँ दे दो।
இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ரெண்டு சைடுமே வந்து நிறைய கடைங்கள் வந்து இருந்துச்சு. நிறைய வந்து லஞ்சு பேக் கடைங்க, பெல்ட்டு கடைங்க, குழந்தைங்களுடைய டாய்ஸ் கடைங்க, ஸ்நாக்ஸ் கடைங்க.
ये बोम्मा अच्छा है नहीं?
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து என்னென்ன கடை இருக்குது, என்னென்ன பொருள்லாம் வந்து கிடைக்குதுன்னு வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
100 100.
இது வந்து ஹேண்ட்பேக் கடை. இங்கே இருக்க எல்லா ஹேண்ட்பேக்கும் வந்து 200 ருபீஸ் தான். நல்ல வர்த்தான ஹேண்ட்பேக்கு.
அண்ணா, இந்த பேக்ல எவ்வளோ?
இதுக்கா 200 ரூபாக்கா?
இல்ல 200 ரூபாவா? இங்க இருக்கிறது எல்லாமே 200 ரூபாவா?
ஆமா, இது எல்லாம் 200 ரூபாய். துணி நல்லா இருக்கும். இது சூப்பரா. நீங்க வேற எங்கேயாவது போய் கேட்டு பாருங்க, 300 ரூபா கம்மி இல்லாம கொடுக்க மாட்டாங்க.
இங்கே வந்து 2 கலெக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க.
உங்களுக்கு லாபம் தான், தாராளமா எடுக்கலாம்.
எம்ப்ராய்டரி ஹேண்ட்பேக்கும் லெதர் பேக் ஹேண்ட்பேக்கும் வந்து வச்சுருந்தாங்க. இந்த எம்ப்ராய்டரி ஹேண்ட்பேக் வந்து 220, லெதர் பேக் வந்து 200.
7-8 மணி தான் போலி ஆகும்.
இங்கே இருக்க டாய்ஸ் எல்லாமே வந்து 100 ருபீஸ் தான். எல்லாமே குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு.